அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஒரு புதிய தொடர் இப்போ ஆரம்பிக்க போகிறோம். தெரிந்த குறள் தெரியாத விளக்கம். திருக்குறளை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி பேசாத ஆள்களும் கிடையாது, நீங்கள் கேட்காத நபரும் கிடையாது. சில குறள்களில் சில அர்த்தங்கள் உடனடியாக தெரியாது. It is not apparent. பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற மாதிரிலாம் இருக்காது. அப்படி சில குறள்களை எடுத்து அந்த குறள்களின் உண்மை விளக்கம் என்னன்னு நம்ம பார்க்குற முயற்சியில் தெரிந்த குறள் தெரியாத விளக்கம். அதில் இப்போ பார்க்கக்கூடிய குறள் அதிகாரம் 103. அதிகாரம் 103, குறள் எண்ணிக்கை எண் 1023, 1023, 1023வது குறள், அதிகாரம் 103. குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்தூறும். இது குறள். குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்தூறும்னு குறளை வள்ளுவர் சொல்கிறார். குடி செய்வல் என்பது தன் சார்ந்த குடும்பம், தன் வம்சம், தன் பரம்பரை, முன்னால் இருந்த பரம்பரை, இப்போ இருக்கிற பரம்பரை, இனி வரக்கூடிய பரம்பரை எல்லாமே நன்றாக இருக்க வேண்டும் என்று எவன் ஒருவன் குடி செய்வல் சங்கல்பம் செய்து கொள்கிறானோ, தான் நல்லா இருந்தால் மட்டும் போதாது, தன் பின்வரும் சங்கதியிலும் செழிப்பாக நோய் நொடி இல்லாமல் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் அப்படின்னு வாழணும்னு சொல்லி எவன் ஒருவன் உண்மையாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டு வாழ்கிறானோ அவனுக்கு தெய்வம் என்ன செய்யுமா? மடித்தற்று தான் முந்தூறும்னார். மடித்தட்டுனா நல்லா தார்ப்பாச்சல் கட்டி அப்படி ஸ்டெப் போட்டு பாஞ்சு போகுமா இறைவன். கூடையே போகும்னு சொல்லியிருக்கலாம், அல்லது பின்னால் வருவாருன்னு சொல்லியிருக்கலாம். வள்ளுவர் முன்னால் போகுதுன்னு சொல்லி மடித்தற்று தான் முந்தூறும்னார். அதாவது எதுக்கு அவனுடைய கர்ம வினைகள் விதி பலன்கள் வந்து அவனுக்கு தடுத்தல் செய்யும், விதிகள் வந்து அவனை விளையாடும். அப்போ அந்த விதிகளை அடித்து நொறுக்கி தெய்வம் அடித்து முன்னேறி இவனை பின்தொடர முன்னேறி செல்லுமா. யாருக்கு? தன் குடும்பம், தன் சங்கதி, தன் பரம்பரை நல்லா இருக்கணும்னு நினச்சி சங்கல்பம் செய்வது. இதைத்தான் கிருஷ்ணானிட்டில் என் சமூகம் உன் முன்பாக சொல்லும்னு இயேசுநாதர் சொல்கிறார். அது மாதிரி தான் அப்போ விதியை எதிர்த்து போராடி இவனை கூட்டிக்கிட்டு போவாருன்னு சொல்லுது. அதற்கு உதாரணம் மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் சகுனி. இந்த சகுனிங்கிற கேரக்டரு ஒரு குடி செயல்ங்கிற ஒரு சங்கல்பம் செய்து பீஷ்மரோட வம்சத்தை அழிப்பேன் என்று சபதம் செஞ்சு அவன் உருவாக்கப்பட்டவன். ஊன் உறக்கமின்றி தன் பிள்ளை குட்டிகளை பிரிந்து மனைவியை பிரிந்து அந்த அஸ்தினாபுரம் அழிவதற்கு காரணமாகி தன் வாழ்நாள் முடித்து கொண்ட சகுனி இந்த குறளுக்கு ஒரு உதாரணம் நண்பர்களே.